அப்புறம் இன்னொன்னு, விவசாயிகள் தற்கொலை. உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து எலியை சாப்பிட்டாங்க பூனையை சாப்பிட்டாங்கன்னு சொல்றாங்க, எனக்கு என்ன ஒரு இதுன்னு தெரியல. ஆனா யாரும் தற்கொலை செய்யவில்லை என்பது, தற்கொலை செய்து கொள்ள என்பது உண்மை. ஆனால் இந்தியாவை பொறுத்த மட்டில் 30 நிமிடத்திற்கு ஒரு தற்கொலை விவசாயி செய்து கொள்கிறான். ஏன்? அவனுக்கு தண்ணீரை கொடுங்க, அவனுக்கு சாகவே மாட்டான். ஏன்னா எவன் ஒரு உணவை கொடுக்கிறானோ உணவை கொடுப்பவன் உயிரை அவனே எடுத்துக் கொள்கிறான். இது ஒரு கேவலமான நிலை. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன? இந்தியாவை பொறுத்த மட்டில் 600 மடங்கு மேட்டூர் அணையின் கொள்ளளவு தண்ணீர் வீணாகிறது. 600 மடங்கு, ஒரு மடங்குங்கிறது 100 டிஎம்சி, கிட்டத்தட்ட 60,000 டிஎம்சி அளவு தண்ணீர் வீணாகிறது. இதனுடைய தானிய உற்பத்தி வந்து 20 லட்சம் கோடி, 20 லட்சம் கோடி தெரிஞ்சு பாருங்க. அந்த அளவு ஒவ்வொரு ஆண்டும் நாம் வீணாகி கொண்டிருக்கிறோம். ஆகவே விவசாயிகளின் தற்கொலையை தடுக்க வேண்டும் என்றால் இது போன்ற சிறு சிறு நீர்நிலைகளில் தண்ணீரை சேமித்து நாம் பயன்படுத்த வேண்டும். தமிழகத்தை வீணாக இது வந்து தமிழகத்தை நான் மேட்டூரை சுத்தி இங்கே வந்து காவிரியை சொல்லிட்டேன். இதனால தமிழ்நாட்டில் என்னன்னா கிட்டத்தட்ட நாம் 76ங்கிறது அது ஒரு ஆண்டு. இது சில சமயங்கள் 2005 பெஞ்ச மழையில எவ்வளவு தெரியுமா? 1000 டிஎம்சி. அந்த 1000 டிஎம்சி தண்ணீரை எங்க நம்ம தேக்கி வைக்கிறோம்? மேட்டூர் சென்னையில எவ்வளவு? 22 டிஎம்சி 5 வருஷத்துக்கு வேண்டிய தண்ணீர் 2005 மட்டும் வீணாக்கி இருக்கிறது. அதே போல் தான் தமிழ்நாட்டில் 1000 டிஎம்சி ஒரே வருஷத்துல. இதையெல்லாம் தேக்கணும்னா பண்ணைக்குட்டைகள் தான் வேணும். அதுக்கு 189 லட்சம் பண்ணைக்குட்டைகளை நாம் கட்ட வேண்டும். அதனால அதுக்கு எவ்வளவு 94,500 கோடி. அந்த 94 வருஷத்துக்கு எவ்வளவு வருமானம்? 56,000 கோடி, 60,000 கோடி. ரெண்டே வருஷத்துல எடுத்துடலாம். தெரியுதா? போய் எங்க அமெரிக்காவில் எப்படின்னா, அமெரிக்காவையும் நாம் சென்று வந்திருக்கிறோம். அமெரிக்காவையும் இங்கேயும் கம்பேர் பண்ணா அது வந்து நம்மளை விட 3 பங்கு பெருசு, ஆனா மக்கள் தொகையில 3 பங்கு சிறுசு. அங்க வந்து என்னன்னா கிட்டத்தட்ட 80 விழுக்காடு தண்ணீரை சேமிப்பதற்கு வேண்டிய நீர் ஆதாரங்களை பெருக்கி இருக்கிறார்கள். அதனாலதான் இங்க நீர் பற்றாக்குறை கிடையாது. ஆனா நீர்வளம் இதுவும் அதுவும் ஒண்ணுதான், 3 பங்கு பெருசு, 3 பங்கு சிறியது. இதே அளவுலதான் அங்கே நீர்வளத்தை எல்லாத்தையும் தேக்குவதற்கு பயன்படுத்துகிறார். இது ஒண்ணு. இன்னும் 2 நிமிஷத்துல முடிச்சிடறேன். இது பாத்தீங்கன்னா மீஞ்சூர். இது இப்ப இதுல மீஞ்சூர் பகுதியில என்னன்னாக்க அதிகமா தண்ணி எடுக்கிறதுனால கடல் நீர் நிலநீர் புகுந்து பாருங்க, இது எப்படி ஆக்கிரமிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு பாருங்க. ஒரு நாளைக்கு 50 மீட்டர் கியூப் தண்ணீர் கடல் நல்ல நீர் உப்பு நீராக மாறிக்கொண்டு வருகிறது. இது ஒண்ணு நீங்க இதை பார்த்துருப்பீங்க. இது ஆழிப்பேரலை. எப்ப 2004 ஏற்பட்ட ஆழிப்பேரலை. இதை எதுக்கு இது இங்கே ஒன்னாவது காமெடி சம்பந்தம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. இதுக்கு நேரத்துக்கு நமக்கு சம்பந்தம் நிறைய இருக்கு. இதனால உலகத்தில் இறந்த மக்கள் 2,30,000 பேர்.
இந்தியாவில் கிட்டத்தட்ட 10,000 பேர், காவிரி டெல்டாவில் மட்டும் 8,000 பேர். அது ஒரு நிலை. இதனால உப்பு நீரான நிலநீர், அதை சொல்லத்தான் இங்க வந்திருக்கேன். இதுல கிட்டத்தட்ட உங்களுக்கு கடற்கரை ஓரத்தில் எவ்வளவு நீர்னாக்க 15 TMC தண்ணீர். 15 × 30 எவ்வளவு வரைக்கும் பாருங்க, கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் தானியத்தை உட்படக்கூடிய தண்ணீரை இழந்து விட்டோம். இதனால் நிலத்தை வந்து நில உவரானது அது வேற. எவ்வளவு நிலம் உவராய் இருக்கிறது, அந்த உவராகி போன நிலத்தினுடைய அதிலிருந்து நாம் இழந்த தண்ணீர் அதனுடைய மதிப்பு கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய் அந்த உவராகி போன நிலம். அதனால இந்த ஆடிப்பேரினால் ஏற்பட்ட இதை மாற்றுவதற்கு இன்னும் எத்தனையோ ஆண்டுகள் ஆகும். அதற்காகத்தான் இதை நான் காமிக்கிறேன். இதில் சொல்லியிருக்கிறேன் 15 TMC தண்ணீரை இழந்திருக்கிறோம். அதனுடைய தானிய உற்பத்தி மதிப்பு 270 கோடி ரூபாய். அதனால அதுக்கடுத்து அதனால இதுல நான் முக்கியமா சொல்ல வர வேண்டியது, கடைசியாக நான் முடிக்க வேண்டியது என்னென்றால், காவிரி டெல்டாவினுடைய நீர்வளத்தை பெருக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கின்றன. அதில் நாம் பெருப்பதற்கு, அதனால இங்க தண்ணி இல்லைன்னு சொல்றது அதனுடைய நம்மளுடைய தவறே ஒழிஞ்சு இயற்கையினுடைய தவறு இல்லை. அந்த வலையில நம்ம வந்து இந்த 3 வகையில் தண்ணீர் கிடைக்கும் என்றால், உலக நீரியலாளர்கள் சொன்னதுபடி ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் 1700 கனமீட்டர் அளவு தண்ணீரை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பை உற்பத்தி செய்ய வேண்டியது மனிதனுடைய கடமை என்று சொல்லி இந்த வாய்ப்பளிப்பதற்கு நன்றியும் வணக்கத்தையும் சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி பேராசிரியர் நடராஜன் அவர்களுக்கு. தண்ணீர் நீர் வளத்தை பற்றியும் தமிழ்நாட்டின் தேவை, அதை எப்படி சேகரிக்கலாம், மழை நீரையும் வெள்ளத்தையும் சேகரிக்கலாம் முறைகளை பற்றி அழகாக சொன்னதுக்கு நன்றி. தற்பொழுது அண்ணாமலை பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்கள் இங்கே வந்துள்ளார்கள். அவரை இந்த அமர்வுக்கு தலைமையாகி நடத்தும்படி நான் உங்களுடைய சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
திரு எம் நித்திய கல்யாணி, எத்திராஜ் மகளிர் கல்லூரி அவர்களை சங்ககால தமிழரும் சுற்றுச்சூழல் மேம்பாடும் என்பது பற்றி பேசுவதற்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனது தலைப்பு சங்ககால தமிழரும் சுற்றுச்சூழல் மேம்பாடும் என்பது. காலையில் கண் விழித்து துயில் எழுந்தது முதல் இரவு கண்மூடி உறங்குகின்ற அந்த நிலை வரையிலும் இடைப்பட்ட நேரத்தில் நடைபெறுகின்ற ஒவ்வொரு சிறு சிறு நிகழ்வுகளுக்கும் நம்முடைய முன்னோர்களான சங்க தமிழர்கள் படைத்து வைத்த இலக்கியங்களில் சுற்றுச்சூழல் மேம்பாட்டிற்கான சான்றுகள் மிக மிக அதிகமாக பதிவு செய்யப்பட்டு வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் நேரம் அருமையின் காரணத்தினால் ஒவ்வொன்றிலும் ஒரு சில பகுதிகளை மட்டும், முக்கியமாக சுற்றுச்சூழலின் முக்கிய அங்கமாக திகழ்கின்ற, சுற்றுச்சூழல் காரணிகளாக திகழ்கின்ற நிலம், நீர், காற்று என்கின்ற அந்த மூன்று காரணிகளை அவர்கள் எவ்விதமாக தூய்மையோடு பாதுகாத்து மேம்பட்டு இருந்தார்கள், சுற்றுச்சூழல் விழிப்புணர்வோடு மேம்பட்ட நிலையில் இருந்தார்கள் என்பதை மட்டும் அங்கங்கே கட்டுரையும் சுருக்கி அங்கங்கே சில தரவுகளை மட்டும் உங்களுக்கு வாசித்து காட்டு அமர விழைகின்றேன். சுற்றுச்சூழல் என்னும் சொல்லுக்கு நேரடி பொருள் சுற்றுப்புற சூழல், அதாவது சரௌண்டிங்ஸ், சுற்றுப்புறம் என்பதாகும். இன்றைய நிலையில் உலக நாடுகளில் ஒலிக்கப்பட்டு வரும் சொல்லாக இந்த சுற்றுச்சூழல் விளங்குகிறது. இயல்பு நிலையில் சுற்றுச்சூழல் என்ற சொல் மக்கள் வாழுகின்ற இடத்தை குறிப்பதாக உள்ளது. ஆனால் இன்று இச்சொல் விரிவாக்கம் பெற்று மக்கள் வாழுமிடத்தை மட்டுமின்றி அங்கு வாழும் உயிரினங்களையும் உயிரற்ற அனைத்தையும் உள்ளடக்கிய இவ்வுலகம் முழுமையையும் குறிப்பதாக மாறியுள்ளது. சுற்றுச்சூழல் என்பது நம்மை சுற்றியுள்ள சூழ்நிலைகளான நிலம், நீர், காற்று, வெப்பம், விண்வெளி முதலியனவாகும். மேலும் சூழலியல் பாதுகாப்பு குறித்த ஆர்வமும் அக்கறையும் இல்லாமல் இருப்பதும், சுற்றுப்புற சூழலை மாசுபடுத்தாமல் பாதுகாக்க வேண்டும் என்ற பொதுநல உணர்வும் நோக்கமும் மக்களிடம் இன்றைய காலகட்டத்தில் இல்லாத காரணத்தாலேயே இன்றும் அழிவு நிலை தொடர்ந்து வருகின்றது. ஆனால் பழந்தமிழரோ இத்தகைய குறைபாடுகள் ஏதுமின்றி சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் விழிப்புணர்வோடும் எதிர்கால சந்ததியினரின் நலம் குறித்த தொலைநோக்கு சிந்தனைகளோடும் வாழ்ந்தமையை பழந்தமிழ் இலக்கியங்கள் பறைசாற்றுகின்றன. இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த பழந்தமிழ் மக்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே பின் வருவதை முன் உணர்ந்து சூழல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை தன் வாழ்நாளில் கடைபிடித்து முன்னோடிகளாக திகழ்ந்துள்ளனர் என்பதை அறிய முடிகிறது. காடுகளை காப்பாற்றுதல், சுற்றிலும் உள்ள பிற இயற்கை வளங்களை பாதுகாத்தல், நிலம், நீர், காற்று, விசும்பு முதலியவற்றின் தூய்மையை பாதுகாத்தல் என்னும் இவற்றின் மூலம் உயிருக்கும் உடம்பிற்கும் நலம் தேடும் எண்ணம் பழந்தமிழரிடையே மேலோங்கி இருந்தது என்பதை இலக்கியங்கள் பறைசாற்றுகின்றன. தொல்காப்பிய பொருளதிகாரத்தில் காணப்படும் ஐந்திணை பாகுபாடு அறிவியலின் ஒரு பிரிவான சூழ்நிலையியல் கூறுகளோடு ஒப்பிட்டு பார்க்கும் வகையில் தமிழர் தம் அறிவியல் சிந்தனையின் வெளிப்பாடாகவே விளங்குகிறது. தொல்காப்பியர் நிலம், தீ, வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் என்பதாக சூழல் காரணிகளை குறிப்பிட்டுள்ளார்.
அகத்திணை ஐந்தாம் நூற்பா குறிப்பிடும் உலகம் என்ற சொல் நிலத்தை குறிப்பதாக அமைந்துள்ளது. திணை என்பதற்கு நிலம் என்ற மற்றொரு பொருளும் உண்டு என்பதை இறையனார் களவியல் உரையாசிரியர் தெளிவுபடுத்தியுள்ளார். சூழ்நிலை மண்டலத்தை ஆராய்ந்து உணர்ந்தே திணை பாகுபாட்டில் முதல், கரு, உரிபொருள்கள் கூறப்பட்டுள்ளன என்று கருத இடம் இருக்கிறது. பழந்தமிழர் இவை அனைத்தையும் மாசின்றி பாதுகாத்து தாமும் மகிழ்வோடு வாழ்ந்தனர், பிறரையும் மகிழ்வு படுத்தினர் என்பதை அறிய முடிகின்றது. நிலம் மாசுபடாமை பல காரணங்கள் இருந்தாலும் அதில் முக்கியமான ஒவ்வொருக்கும் ஒரு ஒரு சான்றுகளை மட்டுமே நான் இங்கு